அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தான் நம்மை காப்பாற்ற வேண்டும். இந்த ஹிதாயத்து என்பது நம்முடைய கையில் கிடையாது. அல்லாஹுடைய தனி அற்புதங்க. ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த ஏகத்துவத்தை தந்திருக்கின்றான் என்றால் நாம் கொடுத்து வைத்தவர்கள். மிகப்பெரிய ஒரு கொடுப்பனை, சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹிதாயத்துங்கிறத மட்டும் சொல்லும்போது நமக்கு பயான்ல நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்லலா ஒமை யுதுலில் ஃபலா ஹாதியலா, அவனையே புகழ்கிறோம், அவனிடத்திலேயே உதவி தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுகின்றானோ ஃபலா முதில்லலா, அவனை வழிகெடுக்கக்கூடியவன் கிடையாது. ஒமை யுதுலில் ஃபலா ஹாதியலா, யாரை வழிகெடுத்து விடுகின்றானோ நேர்வழி அவனுக்கு கிடைக்காது. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா, அர்த்தம் தெரியும். வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு. யார் சொன்னது? லிமாத் அப்படிங்கிறவங்க ரசூலுல்லாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குது, மந்திரிக்க வந்தவர் ரசூலுல்லாவை பார்த்து அழகான வார்த்தை தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? முகம்மதே, வ இன்னல்லாஹ் யஷ்ஃபி அலா யதிய மன் ஷா, அல்லாஹ் நாடியவர்களை என் மூலமாக ஷிஃபா அளிப்பான் நாடியவர்களுக்கு, உங்களுக்கு நான் மந்திரிக்கிறேன் அப்படின்னு சொன்ன தான் ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையை தூக்கி போடுறாங்க. போட்ட உடனே மந்திரிக்க வந்தவர் எந்திரிக்கல. ஆயுத் கலிமாத்திக்க ஹாவுலாய், இந்த வார்த்தையை திரும்ப சொல்லுங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அடிக்கிறாங்க. நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு என்று சொல்றாங்க. சொல்லிவிட்டு அடுத்து சொல்றாரு மதிப்பீடு. சமயத்து கௌலல் கஹனா, குறிகாரர்களுடைய பேச்சை கேட்டிருக்கிறேன். ஒ கௌல சஹரா, சூனியக்காரர்களுடைய பேச்சை கேட்டிருக்கிறேன். அவர் பேசுறதே ரொம்ப அழகா இருக்கு. ஓ கௌல ஷுஅரா, கவிஞர்களுடைய கவிதைகளை நான் கேட்டிருக்கின்றேன். ஃபமா சமிஅத்து மிஸ்ல கலிமாத்திக ஹாவுலா, இந்த மாதிரியான வார்த்தைகளை நான் இதுவரைக்கும் செவியுற்றது கிடையாது. ஒலகது பலகன நாவுசல் பஹர், கடலினுடைய அடித்தளத்தை இது தட்டி விட்டது என்று சொல்லிவிட்டு அங்கேயே ஹாத்தி எதக் உபாயிக்காலல் இஸ்லாம், கையை நீட்டி இஸ்லாத்துக்கு வந்தாராம். இதாயத்து என்பது யாருடைய கையில இருக்குங்க? நினைச்சு பாருங்க.